ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. நீங்க January மாதம் பிறந்தவங்களா? அப்படின்னா இந்த நியூ இயர் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு January மாதம் பிறந்தவங்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெசேஜ் என்னன்னு பார்ப்போமா? வாவ்! உண்மையிலே நீங்க லக்கியஸ்ட் பர்சன் தான். ஏன்னா ஹை பிரீஸ்டஸ் அம்மாவோட கார்டு வந்திருக்குனாலே உங்களுக்கு பெண் தெய்வத்தோட அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அல்லது பெண் தெய்வ வழிபாடை நீங்க கண்டினியூஸா நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு அர்த்தம். அது மட்டும் இல்ல, நீங்க இந்த வருஷம் முழுக்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எந்த காரியமும் செய்யாதீங்க. உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட உள்ளுணர்வை சரியா கவனிச்சு நீங்க முடிவெடுங்க. அதே மாதிரி உங்களோட கெரியர்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமை அவசியம். கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க ஃபேமிலி சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா உங்களோட சேர்ந்து உழைப்பாங்க அப்படின்னு தோணுது. கடுமையா உழைக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தான் உங்களோட ஃபேமிலியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் ஃபினான்சியலி ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. அட் the same time நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த வீடியோ பார்க்குற இந்த டைம்ல நீங்க யாருக்காவது நம்பி பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்ப ஹார்ஷாக பேசாதீங்க. நீங்க நிதானமா பேசி தான் அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை திரும்பி வாங்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே சமயம் ஒருவேளை இதுக்கப்புறமா உங்ககிட்ட யாராவது பணம் கேட்டு வந்தாங்க அப்படின்னா நீங்க கொடுக்காம இருக்கிறதே ரொம்ப பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அவங்களுக்காக வேற யார்கிட்டையும் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கவும் செய்யக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையும் ரொம்ப கவனமா இருங்க அப்படின்றதான் இந்த வருஷம் உங்களுக்கான எச்சரிக்கையா நான் பார்க்குறேன். ஸோ புத்தாண்டை வரவேற்க தயாரா இருங்க. பெண் தெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமா இருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. January மாதம் பிறந்தவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.